போதைப்பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த வலியுறுத்தி பல்லடத்தில் ஆயிரக்கணக்கான அதிமுகவினர் மனித சங்கிலி போராட்டம். தமிழகம் முழுவதும் இன்று அதிமுக சார்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவின் பேரில் போதைப்பொருள் நடமாட்டத்தை தடுக்க தவறியதாக திமுக அரசை கண்டித்து மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வரும் நிலையில் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் அதிமுக சார்பில் அறிஞர் அண்ணா பேருந்து நிலையத்தில் இருந்து நகராட்சி அலுவலகம் வரை ஆயிரக்கணக்கான அதிமுக தொண்டர்கள் சாலையோரமாக கைகோர்த்து நின்று மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது அதிமுக தொண்டர்கள் திமுக அரசுக்கு எதிராக கையில் பதாகைகளை ஏந்தி திமுக ஆட்சியில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து இருப்பதாகவும் போதைப் பொருள் பிடியிலிருந்து பள்ளி மாணவர்களையும் கல்லூரி மாணவர்களையும் காப்பாற்ற வேண்டுமென வலியுறுத்தியும் டோட் கஞ்சா மற்றும் போதைப்பொருள் மாஃபியாவில் தொடர்பில் உள்ள திமுக அரசை பதவி விலக வேண்டுமென கண்டன கோஷங்களை எழுப்பி அதிமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மாஃபியாவோடு கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம். கஞ்சா மற்றும் போதை பொருள் பிடியில் இருந்து கல்லூரி மாணவர்களை காப்பாற்றுவோம். பிடியில் இருந்து பள்ளி மாணவர்களை காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம். கஞ்சா மற்றும் போதை பொருள் பிடியில் இருந்து தமிழக இளைஞர்களை காப்பாற்றுவோம். வேதனை ஆட்சி, வேதனை ஆட்சி, விடியா திமுக ஆட்சியில் வாக்களித்த மக்களின் வாழ்க்கையோ வேதனை ஆட்சி, வேதனை ஆட்சி. போராட்டம் இது போராட்டம். இளைஞர் மாணவர்கள் பெண்கள் நகையை முன்னிறுத்தும் மனித சங்கிலி போராட்டம். போராட்டம் இது போராட்டம். கஞ்சா போதையில் இருந்து, போதை பொருட்கத்தில் மயக்கத்தில் இருந்து இளைஞர்களை பாதுகாக்கும் போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இந்த மூன்று கோட்பாடுதான் தமிழ்நாட்டு மக்களை மீட்டெடுக்கக்கூடிய கோட்பாடாக, தமிழ்நாட்டு மக்களை வளர்ச்சி பாதையிலே செல்லக்கூடிய கோட்பாடாக இருக்கும். அந்த வகையில் தான் திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் சேவையாற்ற இந்த தேர்தலிலே பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த மூன்று கொள்கைகள் தான் நம்முடைய தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கும் மக்கள் எடப்பாடி புரட்சி தமிழர் எடப்பாடி ஆட்சியில் வந்த திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டிக் கொண்டுதான் இருக்கிறார்களே தவிர எந்த மக்கள் நல திட்டங்களையும் கொண்டு வருவதில்லை. தேர்தல் நேரத்திலே பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை நம்முடைய palladam பகுதியிலேயே ஒரு நிருபர் தாக்கப்பட்டிருக்கிறார். பல்லடத்திலே கொலை நடந்திருக்கிறது. இந்த விடிய அரசு இருக்கும் வரை நம்முடைய இளைய சமுதாயம், மாணவ சமுதாயம் அழிவு பாதைக்கு கொண்டு சென்று விடுவார்கள். வருகின்ற தேர்தலிலே வட மாநிலத்திலிருந்து அழைத்து வந்து இன்று தொழில் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை. நம்முடைய தமிழகத்தை உழைக்கக்கூடியவர்கள் இந்த ஆட்சி நடைபெறுகிறது. தமிழர்கள் உழைக்கக்கூடிய சக்தி இழந்து கொண்டிருக்கின்றார்கள். கல் இந்த திமுக கைக்கூலிகள் தான் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். திமுகவினுடைய போலீஸ் அவர்களை கையை கட்டி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. நல்ல முறையில் ஆட்சி செய்யக்கூடிய அம்மா ஆட்சியிலும் எடப்பாடி ஆட்சியிலும் போலீஸ் துறைக்கு சுதந்திரம் இருந்தது. இன்று போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு சுதந்திரம் கிடையாது. திமுக கிளை செயலாளர் அதிகாரம் பண்ற நாடாளுமன்ற தேர்தல் விரைவிலே வர இருக்கிறது. மக்கள் எல்லாம் இந்த திமுக அரசை விரைவிலே வீட்டுக்கு அனுப்பக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய வகையிலே வருங்கால சந்ததியை எடுத்துக்கொண்டால் வட மாநிலத்தில் இருந்து வந்து நம்முடைய தொழிற்சாலைக்கு வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் முப்பது நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். இருபது நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். பத்து நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, nine H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, N R P complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, palladam.